ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்ஸ் வாங்கிட்டேக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம அப்டேட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஏன் அப்டேட் பண்ணலன்னா, ஸோ நம்மகிட்ட மாலிஸ் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது இப்போதைக்கு. ஸோ அதனால் அப்டேட் பண்ணலை. ஸோ நம்ம ரெண்டு பீஸ் வந்து ப்ரீடிங் விட்ருக்கோம். அது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில, வாங்க பார்க்கலாம். நான் பார்த்தே கிட்டத்தட்ட ஒரு 2 வீக் ஆச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கவே இல்லை. நான் இதுக்கு மட்டும் தான் ஃபுட்டு ஃபீட் பண்ணுவேன். அதுக்கு நான் ஃபுட் ஃபீட் பண்ண மாட்டேன். அது எப்படி இருக்குன்னு போய் வாங்க பார்க்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இது தண்ணி பாருங்கள் எவ்வளோ கலங்கிருக்கு பாருங்கள். ஸோ இன்னும் குட்டியே விடலை, வயிறு வந்து பெருசாக இருக்குன்னா குட்டியே விடல. ஸோ பார்த்து உங்களுக்கு தெரியும் வீடியோ பார்த்தாலே. ஸோ பாருங்கள், இன்னும் அடுத்த மீன் காமிக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதுவும் குட்டி விட்ட மாதிரி தான் இல்லை எனக்கு. ஸோ தண்ணி வாட்டர் சேஞ்ச் பண்ணணும், அதனால தான். ஸோ அதை பாருங்கள், இன்னும் அப்படி தான் இருக்குது. இன்னும் குட்டி சேஞ்சே மாற்றம் இல்லை. ஸோ அந்த வீடியோ பிடிச்சா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். குட்டியை கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு நல்ல அப்டேட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.